சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக செல்வியுடன் கூடி மீண்டும் அற்புதமான ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஐயனுடைய உண்மைகளை உறக்கச் சொல்வதில் நான் என்றும் தயங்கியதில்லை. உண்மையான விஷயத்தை ப்ரூஃபோட ஒருத்தர் சொல்லும்போது பக்காவா சொல்லணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. தனக்கு நடந்த விஷயங்களை அவர்கள் பதிவு பண்ணும்போது நமக்கு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? உண்மையை உறக்க சொல்றோம். அவங்க போட்டோஸ் கொடுக்குறாங்க, அவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க, எங்கிருந்து பேசுறோம், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தராங்க. தனக்கு நடந்தவைகளை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும்போது நாம் சொல்லித்தாகணும். அதனால நாம ஒன்றும் பொய் சொல்றதில்லை. இதை பார்க்கும் மக்கள் நிறைய பேர் சந்தோஷப்பட்டு அவங்களுக்கும் அதை நடக்குது அப்படின்னா நான் மிக பாக்கியசாலி, என் குடும்பம் பாக்கியசாலி, என் ஐயன் சர்க்குருவினுடைய பாதங்கள் தொட்டு சொல்றேன், நீங்கள் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் வாழணும். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட் உங்களை எல்லாருக்குமே, கருணை கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி நாலு பேருக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அந்த நீங்க மற்றவங்களுக்கு அனுப்பும்போது சொல்லும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஐயனுடைய உங்களால் ஐயனுடைய அறிமுகம் கிடைத்தால் எவ்வளவு பெரிய விஷயம், சரிங்களா? அற்புதம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஒரு வீடியோ, அப்படி ஒரு அற்புதமான வீடியோ. நானே ஒரு நிமிஷம் பிரமிச்சு நின்னேன். என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் எப்படி விஷயங்கள் எல்லாம் இந்த பரபிரம்மம் பண்ணி கொண்டு இருக்கிறார். சொல்லி அழுது கூப்பிட்டதுக்கு போகாமையே ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைத்து புல்லரிக்கும் வகையில் எனக்கும் அந்த புல்லரிப்பும் அந்த ஆச்சரியமும் இருந்தது. எப்படி புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படிங்கிறவர் என்னை கூப்பிடுறாரு. ஐயா, நான் புதுக்கோட்டையை சேர்ந்த சரவணன், பாண்டிச்சேரியில பேக்கரி வச்சிருந்தேன். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். பேக்கரி வச்சு என்னால் சில உடல்நலம் முடியாமல் அங்கிருந்து அதை தொடர்ந்து நடத்த முடியாம என்னுடைய சொந்த ஊருக்கே வந்து என் மச்சானோட கடையில வேலை பார்க்கிறேன் அப்படின்னாரு. அப்படி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது சொந்த கடையை விட்டுட்டு வர்ற அளவுக்கு? அப்ப அப்பதான் சொன்னாரு, ஐயா எனக்கு மூலம் பௌத்திரம் ரெண்டுமே ஆயிப்போச்சுங்க. கவனிக்காம விட்டு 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 மூலம் பௌத்திரமாகி அந்த பௌத்திரத்திற்கு முன்னாடி மறுபடியும் மூலம் வந்து சிரமம் சிரமம் சிரமம், பயங்கரமான பிரச்சனை.
தன்னுடைய போட்டோ, தன்னுடைய பிள்ளைகளோடு இருக்கிற போட்டோ எல்லாம் கொடுத்து அவர் சொல்றார், நான் இந்த மாதிரி இருக்கும்போது என்னால பயங்கரமான பிரச்சனை, நான் பார்க்காத மருத்துவமனை இல்லை. பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிப்மர் மருத்துவமனை எவ்வளவு பெரிய மருத்துவமனை, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நான் சொல்றதெல்லாம் சும்மா உங்களை திருப்திப்படுத்தவோ யாரையோ யாரையோ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாரையும் திருப்திப்படுத்துறதுக்கான விஷயம் இல்லைங்க. உண்மையான விஷயங்கள் ஒருத்தர் தன்னோட பொறுப்போட சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் இங்க சொல்றேன்னா என்னை சுத்தி எத்தனை பேர் என்னை தெரியும், என்னுடைய வீடியோ பாக்குறவங்க எத்தனை பேர் பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாருன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி என்னுடன் பேசும் மக்கள் தன்னுடைய போட்டோவை கொடுத்து அட்ரஸை கொடுத்து சொல்ற மக்கள் பொய் சொன்னால் வெளியே தெரிஞ்சிடும். உனக்கு எப்ப இந்த பிரச்சனை இருக்குன்னு யாரு கேட்டு சிரிச்சிருவான். பட் அப்படி இல்லை, இது உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கோம். சரவணனுக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவர் உறக்க சொல்லியிருக்கார், என்கிட்ட பதிவு பண்ணி நிறைய சொல்லியிருக்கார். நான் பார்க்காத மருத்துவமனை இல்லை, நான் போகாத இடம் இல்லை. அந்த மூலத்துக்கு பௌத்திரமாக வாரி விட்டு மாறிவிட்டது என்று அதை ஆபரேஷன் பண்ண கூட யாருமே இது பண்ணல. நீர் குழாய்கள் அது போயிடுச்சா உள்ள அதை எடுத்து அவங்களுக்கு மரணம் வந்து விடும். சரி, அந்த மூலம் வெளி மூலம் என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு புண்ணியவான் மூலமாக அவர் கட்டப்பனைங்கிற இடத்துல அவர் போய் நல்லபடியா பண்ணி அந்த மூலம் சரியாகி விட்டது. ஒரு இடத்துல போய் பண்றார், மூலம் சரியாயிடுச்சு. பட் பௌத்திரம் அவர் கையெடுத்து கும்பிட்டார், I am sorry, இதை பண்ண முடியாது. பௌத்திரத்தை அந்த இருக்கிற இடத்துல இருந்த பௌத்திரம் மூலத்தை மாறினதை தொட்டால் ஒரு உயிருக்கு ஆபத்து. ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம் சாமி, ரொம்ப சிரமம். இப்படிப்பட்ட மூல பிரச்சனை இருக்குன்னு ஒருத்தர் இந்த நேரத்துல என்கிட்ட கூப்பிட்டு சொல்லும் போது என்ன உணர்த்துகிறார் ஐயன் சர்க்குரு, என்ன உணர்த்துகிறார்? டேய் நான் இருக்கேன், நீ போய் தைரியமா ஸ்டெப் பண்ணி போ, அதானே உணர்த்துறாரு. தன்னுடைய பவுத்திரம் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஐயோ நான் செத்து போயிடுவனோ. உண்மையிலே ரொம்ப அவர் சொல்லியிருக்கார், நான் இறந்து கூட போயிடுவேங்கிற சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு. என் குழந்தை ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்க, என்ன செய்யறது, இறந்து விடுவேன் என்ற பயம் எனக்கு வந்து விட்டதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. அவ்வளவு ஒரு கொடூரமான விஷயங்கள் பல இடங்களில் அலைந்து ஒன்றுமே பண்ண முடியல. அவர் சொல்றாரு, நான் பாண்டிச்சேரியில ஒரு ரூம்பு போட்டு தங்கியிருந்தேன். அப்ப பார்க்கும்போது உங்களுடைய பதிவுகள்லாம் வந்தது. ஐயனுடைய பதிவுகளை தான் பார்ப்பேன், உங்களுடைய பதிவையும் நான் பார்த்தேன். நான் என்னுடைய பதிவு பதிவு நான் பெருமை தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்கு சொல்லலை சாமி. நம்மளுடைய ஒரு உண்மையான விஷயங்கள் எத்தனை பேருக்கு உதவுகிறது என்பதை நான் சொல்ல வர்றேன். அதனாலதான் சொல்றேன், வீடியோவை ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்ச நாலு மக்களுக்கு சொல்லுங்க, ஐயனுடைய அருமையை பெருமையை சொல்லுங்க. சென்னையை போன வீடியோ பார்த்துப்பீங்க, சென்னையை சேர்ந்தவர் சங்கர், அவர் பல பேருக்கு ஓடி ஓடி சொல்லி இன்னைக்கு ஐயன் அவரை நல்லா வச்சிருக்கார். இன்னைக்கு காலையில அவங்க மனைவி எனக்கு போன் பண்ணி என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க, என் கணவனை நான் நம்பாமல் இருந்தேன், அவருடைய செயல்பாடில் விரக்தி அடைந்திருந்தேன்.
ஆனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா, சர்க்குரு உயிரோடு இல்லை என்றாலும் உங்கள்கிட்ட சொல்றேன், சொல்லிருங்க, நான் என் கணவரிடம் நடந்து கொண்ட முறை தவறு அப்படின்னு பதிவு பண்ணிருக்கேன். சர்க்குருனுடைய அருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? சரவணன் புதுக்கோட்டையில் இருந்துகிட்டு அவ்வளவு சிரமம், மூலத்தை சரி பண்ண பௌத்திரத்தை பண்ண முடியல, உயிர் போற நிலைமை. அவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஐயன்ட்ட சொல்லி அழுதாராம், எனக்கு யாரும் இல்லை, என் இரு குழந்தைகளை விட்டு விட்டு நான் சென்று விடுவேனோ என்ற பயம் எனக்கு இருக்கிறது. ஐயன் சர்க்குருவே, நான் உங்களை வந்து பார்த்ததில்லை, உங்கள் மண்ணை மிதித்ததில்லை, ஆனால் இன்று உங்களுடைய அருமை பெருமைகளை பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு முழு நம்பிக்கை உங்கள் மீது இருக்கிறது. என் பௌத்திரத்தை சரியாக்கி விடுவீர்கள் என்று நினைக்கிறேன். இன்று அவர் சொல்கிறார், நான் ஐயனிடம் போகவில்லை, எதுவுமே பண்ணல, ஆனால் ஐயனை மட்டும் வேண்டனேன், என்னுடைய கோரிக்கையை வச்சு அழுதேன், புலம்புனேன், என் கோரிக்கையை ஏற்று இன்று அது எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை என்றார். பௌத்திரம் எங்க இருக்குன்னு தெரியலன்றாங்க. போய் டாக்டர்கிட்ட மறுபடியும் செக் பண்ணிருக்காரு, இல்லட்டா இல்ல சொல்லியாச்சு, இல்ல உனக்கு பௌத்திரம் இல்ல. சத்தியமாக சொல்கிறேன், மிக அற்புதமான ஒரு உணர்ச்சி பூர்வமான செயல்பாடுகள் இது. ஐயனுடைய கருணை என்பது, நம் சர்க்குருநாதருடைய கருணை என்பது, கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயாவுடைய அருள் என்பது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய பரபிரம்மம். அவருடைய ஒவ்வொன்றையும் நினைக்கும் போது நம்மெல்லாம் எந்த மூளைக்கு அவருடைய இதுல இல்லை, ஆனால் அவர்களை பற்றி பேசுறதுக்கு நம்ம கொடுத்த வாய்ப்பு இருக்குல்ல. என் ஐயன் சர்க்குருவுடைய பாதத்துக்கு என்னைக்கு நான் நன்றி செலுத்திட்டு இருப்பேன். இன்னைக்கு அவர் பதிவு பண்ணியிருக்கார், புதுக்கோட்டை சரவணன், எனக்கு இப்ப பௌத்திரமே இல்லையா, சர்க்குருடம் வேண்டினதோட சரி ஐயா எனக்கு அருள் புரிந்து விட்டார் என்று சொல்ற சொல்றார்.
சர்க்குருவே சரணம். பாலாண்ணா, என் பேர் சரவணன். நான் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். என் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. அது நம்ம ஐயனோட அருளால் அது எல்லாமே மாயமானது. அந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் ரொம்ப நாளாக பாண்டிச்சேரியில் தான் இருந்தேன். பேக்கரி வச்சுருந்தேன். அப்பொழுது எனக்கு மூலம் மூலம் இருந்துச்சு முதல்ல. அதுக்கப்புறம் பௌத்திரம் ரெண்டுமே இருந்துச்சு. என்னால் கடையை ரன் பண்ண முடில. சரின்னு அங்கே விட்டுட்டு இங்கே ஊருக்கே திரும்ப புதுக்கோட்டைக்கே வந்துட்டோம். வந்து இங்கே பார்க்காத வைத்தியம் இல்லை. அது ரொம்ப முத்தி போயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அது பார்க்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் மூலம் கூட ஓரளவுக்கு சரியாயிருச்சு, சரி பண்ணியாச்சு ஒரு வைத்தியரை வச்சு. பௌத்திரம் மட்டும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது கிரிட்டிக்கலான இடத்துல இருக்கிறதுனால பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் திரும்ப நான் பாண்டிச்சேரி போய் ஜிப்மர் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தேன். அங்கே சரி, அப்போ அங்கே ஒரு ரூமில் படுத்திருக்கையில் எனக்கு ஃபோனில் பார்த்துக்கிருக்கையில் ஐயாவோட ஃபோட்டோஸ் வந்துச்சு, உங்களோட வீடியோஸ் வந்துச்சு. இப்போ நான் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதேன். ஐயா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க இதிலேருந்து. ஏன்னா எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
இதை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அப்புறம் திரும்ப நான் இங்கே ரூம்லேருந்து அழுதுட்டு பார்த்துட்டு திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். வந்து ஒரு பத்து நாளில் எனக்கு சரியாயிருச்சு. இருக்க இடமே தெரில. நான் இப்போ வந்து என்னோடய சகல கடையில் தான் இருக்கேன். அவங்க தான் என்னை வந்து ஒரு குழந்த மாதிரி தத்தெடுத்து இப்போ பார்த்துக்கிறாங்க. அங்கே தான் இருக்கேன். நம்ம ஐயனோட அருள் வந்து அவ்வளோ இதாக இருந்தது. அற்புதம். அது ஒரு பெரிய மேஜிக்கல் மாதிரி இருக்குது. பார்க்க முடியாத ஒரு வைத்தியத்தை நான் அங்கேருந்து நினச்சி அழுது ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்ட ஒரு இது பலன் வந்து எனக்கு அந்த ஒரு இதுவே இல்லை. அது என்ன சொல்கிறதுனே எனக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இருக்க இடமே இப்போ இல்லை.
அவர் சொன்னதையும் கேட்டிருப்பீங்கல்ல, நான் பொய்யா சொல்லல. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்களே, என் அன்பு சொந்தங்களே, சத்குருவினுடைய பக்தர்களே, எல்லோருக்கும் சொல்லுங்கள், ஐயனை நம்புங்கள், சத்குருனுடைய பாதங்களை பற்றி கொள்வோம், எந்த குறையும் வராது. நம்பணும், திருப்தி அவர்கிட்ட விட்டாச்சு, அவர் பார்த்துக்கிடுவார். இந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். ஐயனுடைய கருணை வேணும், நம்மளுடைய கர்மா தீரணும் அப்படின்னா தொடர்ந்து போங்க. நீதி, நியாயம், தர்மம் இந்த மூணை கடைபிடிங்க. உங்களுக்கு அருமையான எதிர்காலத்தை, உங்கள் அருமையான வாழ்க்கையை திருத்தி நல்ல விஷயங்களை அவர் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறத நான் உண்மையில உங்களுக்கு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லிக்க ஆசைப்படுறேன். மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.